அனைவருக்கும் வணக்கம். தமிழக தேர்தல் ஏப்ரல் 19 இன்றிலிருந்து இன்னும் 12 நாட்கள் மட்டுமே உள்ளது. அனைத்து கட்சி தலைவர்களும் உச்சக்கட்டத்தில் பிரச்சாரம் செய்கிறார்கள். திமுக இங்கு ஆளும் கட்சியாக உள்ளது, பாஜக மத்தியில் ஆளும் கட்சியாக உள்ளது. தமிழக தேர்தல் களமே இந்த முறை பாஜகவிற்கு எதிராக மற்ற அணி, அதாவது பாஜக அணி எதிராக திமுக அணி, அதிமுக என ஒரு மும்முனை போட்டியாக உள்ளது. இதில் மாநில ஆளும் கட்சியான திமுகவிற்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அலையும் உள்ளது. பாஜகவின் ஆட்சிக்கு அவர்கள் சாதனைக்கு வேண்டும், ப்ரோ இன்கம்பன்சி மீண்டும் ஆட்சி வர வேண்டும் என்ற சிந்தனையும் உள்ளது. மேலும் மோடி தலைமை மற்றும் அண்ணாமலை தலைமை மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கை அலையும் உள்ளது. இதை உடைப்பதற்காக திமுக எடுத்துள்ள மிகப்பெரிய ஆயுதம் நிதி வரவில்லை என்பது. அதாவது தமிழக அரசு, தமிழக மக்கள் 1 ரூபாய் வரி கட்டினால் அங்கிருந்து 29 பைசா மட்டுமே வருகிறது என்பதான ஒரு எந்தவித ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு மீண்டும் மீண்டும் வைக்கப்படுகிறது. முட்டைகாசு இது உதயநிதி என்று கூறலாமா? ஏனென்றால் அவருடைய காணொலியை நான் வைத்துள்ளேன். அவர் ஒரு பைசா கொடுத்தால் 29 பைசா வருகிறது என்று பேசிய காணொலியை இணைத்துள்ளேன். ஆனால் அவர்கள் கூற விரும்புவது 1 ரூபாய் கொடுத்தால் 29 பைசா வருகிறது. ஆனால் இதையெல்லாம் நமக்கு எவ்வளவு வருகிறது, எவ்வளவு தரப்படுகிறது என்பதை கூற வேண்டியது பொருளாதார நிபுணர். இந்தியாவில் நாம் ஒரு கை விரலில் உள்ள 5 விரல்களில் உள்ள அளவிற்கு தலை சிறந்த பொருளாதார நிபுணர்கள் என்று பட்டியல் இட முடிந்தால் அந்த 5இல் ஒருவராக வரக்கூடியவர் திரு ஸ்ரீ சி ரங்கராஜன் அவர்கள். சென்னை ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் தலைவராக 92 வயதிலும் இன்றும் தொடர்கிறார். அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அத்தோடு 12வது நிதி கமிஷன் தலைவராகவும் இருந்தவர். இவர் 2009 முதல் 2014 வரை பிரதம மந்திரிக்கு, அதாவது மன்மோகன் சிங்கிற்கு வளர்ச்சியை நோக்கி நிதி ஆலோசகராக இருந்தவர். மன்மோகன் சிங் ஆட்சி தோற்றுவிட்டது, பாஜக வெற்றி பெற்றது என்ற தீர்ப்பு வந்த அந்த நாளே தன் பதவியை ராஜினாமா செய்தவர். அதாவது அவர் அந்த ஆட்சியோடு தொடர்புபடுத்தி பார்க்கப்பட்டவர். அவர் மார்ச் 12ஆம் தேதி இந்து பத்திரிகையில் எழுதிய கட்டுரையின் சாரத்தை நாம் இங்கு விளக்குகிறோம். முதலில் திரு உதயநிதி காணொலியை பாருங்கள்.
ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது வெறும் 29 காசு.
நாம் மேடைகளில் தமிழகம் 1 ரூபாய் கொடுத்தால் 29 பைசா வருகிறது என்று பரப்புரை செய்யும் அதே திமுக ஆட்சியின் தமிழக அரசின் நிதியமைச்சர் தமிழகம் 6.23 லட்சம் கோடியை வரியாக கட்டியுள்ளது, அதில் 4.77 லட்சம் கோடி திரும்பி வந்துள்ளது என்கிறார்கள். அப்படி என்றால் 61 பைசா திரும்பி வருகிறது. அப்படி என்றால் ஏன் இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பரப்புரையை செய்து வருகிறார்கள்? திமுக சென்ற 2021ஆம் ஆண்டு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்று, கிருஷ்ணகிரியில் தோட்ட பல்கலைக்கழகம் அமைக்கப்படும், தென் தமிழகத்திற்கென மதுரையில் ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும். அந்த இரண்டு பல்கலைக்கழகம் அமைப்போம் என்பதற்கு ஒற்றை செங்கலை கூட இன்று வரை திமுக எடுத்து வைக்கவில்லை, ஒரு பைசா கூட அதற்காக ஒதுக்கவில்லை. எனவே இவர்களுடைய பிரச்சனை தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள். சரி, அடுத்த வாக்குறுதியை பார்ப்போம். திமுக வந்தால் மின்கட்டணம் ஒவ்வொரு மாதமும் கணக்கிட வைக்கப்படும். இப்படி செய்வதென்பதால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூ. 600 மாதம் மிச்சமாகும், அதாவது வருடத்திற்கு 6000 வரை மிச்சமாகும் என்று அவர்கள் கூறியதை நீங்களே பார்க்கிறீர்கள். ஆனால் அவர்கள் இன்று 3 வருடங்கள் முழுமையாக முடிந்துவிட்டது, இன்று வரை அது வரவில்லை. அதற்கு பதிலாக மின்கட்டணம் ஏறி இப்பொழுது 2 மடங்குக்கும் அதிகமாக நாம் கட்டுகிறோம். இதற்கு அடுத்த வாக்குறுதி, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். அதாவது பெட்ரோலுக்கு ரூ. 5 டீசலுக்கு ரூ. 4 குறைக்கப்படும். பெட்ரோலுக்கு 3 ரூபாய் குறைத்தனர், டீசல் ஒரு பைசா குறைக்கவில்லை. ஆனால் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் GSTயில் இல்லாமல் தனியாக மாநில அரசு வரி போடுவதால் பக்கத்தில் உள்ள பாண்டிச்சேரியை விட நமது விலை அதிகம் என்பதை நாம் காண்கிறோம். இதற்கு அடுத்த நிலையில் கொடுத்தவா இப்பொழுது சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் என்றார்கள். இவர்கள் வந்த பிறகாக 150% சொத்து வரி உயர்ந்துள்ளது. எனவே கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை எனும் பொழுது அதற்காக இவர்கள் எடுத்துக்கொண்டுள்ளதே இது மத்திய அரசிற்கு எதிராக அவதூறாக பொய்யாக வெறுப்பு பிரச்சாரம் செய்வது என்பதை கொண்டுள்ளார்கள். இவர்கள் கொடுத்துள்ள மற்ற வாக்குறுதிகள் பலவற்றையும் நிறைவேற்றவில்லை. இன்னொன்று, பெண்களுக்கு அவர்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்பது, அதற்கு பதிலாக திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது, தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்டுள்ளது, தாய்மார்களுக்கு பரிசு பெட்டகம் நிறுத்தப்பட்டுள்ளது, மாநில விலை ஸ்கூட்டி நிறுத்தப்பட்டுள்ளது. இது போல பல விஷயங்களை நிறுத்திவிட்டு மாணவர்களுக்கு மடிக்கணினி லேப்டாப் கொடுத்திருந்தார்கள், அது நிறுத்தப்பட்டுள்ளது. இதை போன்ற இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. இதை தாண்டி போக்குவரத்து ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஊதிய திட்டம் கொண்டு வரப்படும் என்றார்கள்.
இதை விடுங்கள், இன்றைக்கு ஓய்வு பெறும் போக்குவரத்து ஊழியர்கள் ரிட்டையர் ஆகி ஒரு வருடத்தும் கழித்தும் கூட அவர்களுக்கு தன்னுடைய பென்ஷன் PF தரவில்லை என்று செய்தி வருகிறது. எனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அதற்கு பதிலாக மேலும் மேலும் கவர்ச்சியான இலவச திட்டங்களை கொடுத்து மேலும் தமிழகம் கடன் வாங்கிக் கொண்டே இருக்கிறது. அது போக்குவரத்து ஊழியர்களுக்கென்றால் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஊதிய திட்டம் வரும் என்றார்கள். ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் உள்ளவர்களை ரெகுலரைஸ் செய்வோம் என்றார்கள். இவை எதற்குமே நிதி ஆதாரம் இல்லை. இவை முடியாத திட்டங்கள். ஆனால் முடியாது என்று தெரிந்தாலும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இவை. எனவே இந்த நிலையில் இவர்கள் இப்படி செய்துள்ளார்கள். ஆனால் இந்த வாக்குறுதிகளை கவர்ச்சியாக கொடுத்தவர்கள் இதை செய்வதற்கு நிதி பற்றாக்குறை வரும் என்று பார்க்க வேண்டாம். நிதி வளத்தை சரி செய்வதற்கு எங்களிடம் நல்ல திட்டங்கள், நல்ல அமைச்சர் உள்ளார்கள் என்றார்கள். இன்று வரை அதை செய்யவில்லை. இந்த வருடம் பட்ஜெட் படி 1.55 லட்சம் கோடி இந்த வருடம் கடன் வாங்கப்படும். அதாவது ஒரு நாளைக்கு 500 கோடி கடன் வாங்குகிறார்கள். அதற்கு அடுத்ததாக இப்பொழுது அவர்களுடைய 2024 தேர்தல் அறிக்கையில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள டோல் நீக்கப்படும் என்கிறார்கள், சுங்கச்சாவடிகள். ஆனால் மாநில நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகளை ஆல்ரெடி கொண்டு வந்து விட்டார்கள். இது மற்ற மாநில நெடுஞ்சாலைகளிலும் செய்யப்படும், அதை பற்றி பரிசீலனையில் உள்ளது என்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் அமைச்சர் ஆவாவேலு கூறினார். எனவே இதுதான் பிரச்சனை. திமுக வந்தால் மொனாப்பலியாக உள்ள அனைத்து திட்டங்களையும் தாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார். இன்று வரும் சினிமாக்கள் அனைத்துமே ஒற்றை கார்பரேட் நிறுவனம், அதாவது முதல் குடும்பத்திற்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வருகிறது. இது போல இவர்கள் மக்கள் மற்ற முதலாளிகளை விடாமல் தங்கள் குடும்பமே வைத்துக் கொண்டுள்ளார்கள். இது போல அமைச்சர்களும் செய்ய இதற்கு எதிராக பல உண்மைகளை திரு அண்ணாமலை அவர்கள் DMK files என்று வெளியிட, இதை எதிர்த்து நான் 50 கோடிக்கு வழக்கிடுவேன் என்று உதயநிதி அறிவித்தார். இதற்கு அடுத்ததாக திரு TR Balu 100 கோடி கேட்டு வழக்கு போட்டார். ஒரே ஒரு முறை நீதிமன்றத்தில் அவர் வழக்கை நடத்தினார். அதற்கு பிறகு இவை வாய்தாக்களில் செல்கிறது. மற்றும் கனிமொழி அம்மையார் 1 கோடி கேட்டு வழக்கிட்டார். முதல் முதலில் அண்ணாமலை அவர்கள் BGR எனர்ஜிக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தகுதி இல்லை என்றவுடன், BGR 500 கோடி போடுகிறேன் என்றவுடன், நான் ஆடுதான் வைத்துள்ளேன் என்றவுடன் ஆடு என்று அவரை இழிவு செய்கிறார்களே தவிர திமுக எதையும் செய்யவில்லை. இது தமிழக அரசு 2024-25 நிதி பட்ஜெட்டின் கடைசி பக்க அறிக்கையை நாம் அப்படியே இங்கு வைத்துள்ளோம். ஏனென்றால் நாம் கூறுவது முழுக்க முழுக்க அவர்கள் கொடுத்துள்ளது என்பதற்காக. இதன்படியாக அவர்கள் இந்த ஆண்டு கடன் வாங்கப் போவது என்பது 24-25ற்கு 1.45 என்றார்கள். இப்பொழுது 1.55க்கு போகியுள்ளது. அதே போல அவர்கள் புதிய திட்டங்களுக்கு என்ன செலவு செய்கிறார்கள் என்று பார்த்தால் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்பது 43,000 கோடி என்றால் புதிய கட்டுமான திட்டங்கள் எதுவுமே செய்யாமல் இந்த 43இல் கூட அவர்கள் எதற்கு செய்ய போகிறார்கள் என்று பார்த்தால் பெரும் அளவில் முழுக்க முழுக்க மெட்ரோ திட்டம் மட்டுமே. அதை தவிர அது மத்திய மாநில அரசு கூட்டணி, அந்த பணம் வரவில்லை என்பார்கள். மத்திய அரசு சில நேரங்களில் தாமதமாக வரும் இதற்கு. எனவே இவர்கள் எந்த விதமான திட்டமும் செய்யாமல் நிதி வருவாய்க்கு எந்த ஏற்பாடும் செய்யாமல் பல்வேறு கவர்ச்சியான இலவசங்களை அறிவித்துவிட்டு மக்களுக்கு புதிய திட்டங்களும் கொண்டு வராமல் மத்திய அரசை எதிர்த்து அவதூறு பேச்சுக்களையே செய்து கொண்டு வருகிறார்கள். இதுதான் இன்றைய நிலை. நமது நிதியமைச்சர் கூறியுள்ளதை பாருங்கள். அவர் இந்த இன்றைய நிலையில் 8.33 லட்சம் கோடிகள் இருக்க என கடன் ஆகிவிடும் என்கிறார் அடுத்த 2 ஆண்டுகளில். மேலும் அவர்களுடைய ப்ரொஜெக்ஷன் போலவே 3 லட்சம் கோடிகள் கடன் வாங்குவதாக உள்ளது நாம் முன்பே வைத்த பட்ஜெட்டில். அப்படி என்றால் 2026இல் இவர்கள் வெளியேறும் பொழுது கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடிகள் கடன் என்று வைத்துவிட்டு போவார்கள். அதாவது அவர்கள் வந்த பொழுது 5 லட்சம் கோடிகள், அதைவிட அதிகமாக கடன் வாங்கி. இதுதான் ஹிந்து பத்திரிகையில் 12ஆம் தேதி அன்று திரு ரங்கராஜன் மற்றும் இன்னொருவர் இணைந்து எழுதிய கட்டுரையாகும். ரங்கராஜனுடைய ப்ரொஃபைலை பாருங்கள். அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்துள்ளார். அதற்கு பிறகு அவருக்கு ராஜ்யசபாவில் பதவி கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகாக அவர் ஆந்திர பிரதேச கவர்னராக இருந்துள்ளார். அதற்கு பிறகாக கடைசியாக 2009-14 Chairman of Prime Minister's Economic Advisory Council, அதாவது மன்மோகன் சிங் ப சிதம்பரத்திற்கு பொருளாதாரத்துறை அமைச்சர் இவர். இந்த நிதி கமிஷன் தலைவர்கள் யார் யார் 1, 2, 3 என்று இப்பொழுது 16வது அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது செயலில் உள்ளது 15வது கமிஷன் ஆகும். இது 2020 முதல் 25 வரை நடைமுறையில் இருக்கும். மோடி அரசாங்கம் 2015 முதல் 2020 வரை நிதி பகிர்வை செய்தது. காங்கிரஸ் ஆட்சி 13வது நிதி ஆணையம் விஜய் கேல்கர் அவர்கள் கொடுத்தது. திரு ரங்கராஜன் அவர்கள் 12வது நிதி கமிஷன் தலைவராக இருந்து அவர் கொடுத்த கமிஷன் அறிக்கை 2011 முதல் 15 வரை, கிட்டத்தட்ட மோடி அரசின் முதல் அறிக்கையின் காலத்தில் நிதி பகிர்வு என்ற முதல் ஆண்டின் நிதி பகிர்வு என்பது திரு ரங்கராஜன் அவர்கள் கமிட்டி கொடுத்ததுதான். எனவே ரங்கராஜன் கமிட்டி, ரங்கராஜன் அவர்கள், திரு சி ரங்கராஜன், டாக்டர் ரங்கராஜன் அவர்கள் இந்தியாவின் பொருளாதார நிபுணர்களில் மிகவும் போற்றத்தக்கவர், மதிப்புமிக்கவர். அவர் 12வது நிதி கமிஷனில் கொடுத்த அறிக்கைதான் மோடி அரசின் முதலாண்டு நிதி பகிர்வுக்கு காரணமாக இருந்தது. அதற்கு பிறகு 2013 அமைக்கப்பட்ட விஜய் கேல்கர் கமிட்டி அறிக்கையின் படியாகத்தான் 2020 வரை உள்ள நிதி பகிர்வு இருந்தது. அதற்கு பிறகாக 14வது நிதி கமிஷன் இப்பொழுது நடைமுறையில் உள்ளது, 25 வரை இருக்கும். எனவே இதுதான் நடைமுறை. இதை இங்கே அத்தனையும் விளக்கப்பட்டுள்ளது. திரு ரங்கராஜன் அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், 12வது நிதி கமிஷன் படி மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது 61.3 பைசா. 13வது நிதி கமிஷனில் இது 63.9 ஆனது. 14வது நிதி கமிஷனில் இது 68.1 ஆனது. தற்போது அது 67.5 என உள்ளது. இது 2021 71 பைசாவை தொட்டது என்கிறார்கள். எனவே மோடி அரசு அமைத்துள்ள 15வது நிதி கமிஷனில் இப்பொழுதைய நிலையில் அது அதிகமான நிதி பகிர்வை தான் செய்துள்ளது என்பது புரிகிறது. இதில் மத்திய அரசிற்கோ நிதியமைச்சருக்கோ எதுவுமே கிடையாது. இதற்கு அடுத்ததாக மீண்டும் மீண்டும் ஒன்று கூறப்படும். அதாவது மக்கள் தொகையை தென் மாநிலங்கள் கட்டுப்படுத்தி உள்ளது. எனவே தென் மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் உள்ளதால் அது நமக்கு நஷ்டம் என்கிறது. ஆனால் திரு ரங்கராஜன் கமிட்டி எப்படி இதை தீர்மானித்தது என்கிறது. அதாவது 12வது கமிஷன் வரையாக 1971 சென்சஸை எடுத்துக்கொண்டது. ஆனால் அதற்கு பிறகாக நமக்கு 2011 சென்சஸை எடுப்பதால் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது 25இலிருந்து 15வது கமிஷனில் அது 15% என மாற்றிவிடப்பட்டது. இதனால் திரு ரங்கராஜன் அவர்கள் அந்த கட்டுரையில் கூறுவதையே பார்ப்போம். மக்கள் தொகையில் சில சர்ச்சையை ஏற்படுத்தியது மற்றொரு அளவுகோல். மக்கள் தொகை 14வது நிதி கமிஷன் வரை 1971 மக்கள் தொகை தரவு எடுக்கப்பட்டது. 15வது நிதி கமிஷன் தொடர்ந்து 2011 மக்கள் தொகை எடுக்கப்பட்டது. ஆனால் இதில் சிறப்பாக செயல்பட்ட தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக மக்கள் தொகை கணக்கீட்டிற்காக குறைக்கப்பட்டதில் தமிழகம் பலன் அதிகமாக அடைந்துள்ளது என்கிறார் ரங்கராஜன். இது நமது நிதியமைச்சர் கொடுத்துள்ள வாக்குமூலம். இதில் 6.23 லட்சம் கோடி தமிழகம் வரியாக கொடுத்தால் 4.77 லட்சம் கோடி வந்துள்ளது என்கிறார்கள். இதில் இன்னொன்று அனைவரும் சுட்டிக்காட்டுவது, மத்திய அரசு செஸ் மேல்வரி என்று தனியாக அதிகமாக வசூலிக்கிறது, அது மாநிலங்களுக்கு பிரித்து தரப்படுவதில்லை என்பது. இந்த கட்டுரை பினான்சியல் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வந்தது. இதன்படியாக பல முக்கிய திட்டங்களுக்கு மேல்வரியாக வசூல் செய்வதை விட அந்த திட்டங்களுக்கு அதிகமாக மத்திய அரசு செலவு செய்கிறது என்கிறது. இது மின்ட் என்ற பத்திரிகை, இது ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்தது. இந்த இரண்டு Financial Express, Mint, Hindustan Times இரண்டுமே மத்திய அரசிற்கு ஆதரவு பத்திரிகைகள் கிடையாது. இதில் கூறப்படுவதை எளிமையாக புரிவது என்றால், நாம் பெட்ரோல் வாங்கும் பொழுது அதில் ரோட் செஸ் என்று வாங்குவது, அதில் கடந்த ஆண்டு வந்தது 1.83 லட்சம் கோடிகள். ஆனால் ரோடுக்காக மத்திய அரசு செலவு செய்தது கிட்டத்தட்ட 3.13 லட்சம் கோடிகள். இது போலவே வருமான வரியில் உள்ள எஜுகேஷன் செஸ், அதே போல ஹெல்த் செஸ் எல்லாமே அந்த செஸ் என்றாலே எந்த பர்பஸிற்காக எந்த துறைக்காக வாங்கியதோ அதற்கு மட்டுமே செலவு செய்ய முடியும். செஸ்ஸில் வாங்கிய தொகையில் பெரும்பாலான செஸ்களில் மத்திய அரசு அதை விட அதிகமாகவே செலவு செய்துள்ளது. எனவே மத்திய அரசு என்பது தனக்கு வரும் நிதியை எப்படி மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதை பினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம் என 1951 நிர்ணயம் செய்யப்பட்டதின் அடிப்படையில் தான் தருகிறது. அதில் நிதி கமிஷன் தலைவராக இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த திரு சி. ரங்கராஜன் அவர்கள் கூற்றுப்படியே அவருடைய நிதி கமிஷனில், அதாவது 12வது நிதி கமிஷன் காலத்தில் 61.3 பைசா பிரித்து கொடுக்கப்பட்டதில் இப்பொழுது மோடி அரசு அமைத்துள்ள 15வது நிதி கமிஷன் படியாக இப்பொழுது 67.5 பைசா தரப்படுகிறது.